Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நல்ல நேரம் பிறந்தாச்சு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குறிக்கோள் உள்ள வாழ்க்கை எப்பொழுதும் கோபுர உயரத்தை தொட்டுக்கொண்டே இருக்கும். இன்றைய நாள் விஸ்வாச வருடம் மார்கழி 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 13/1/2026. விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் துலாம் ராசியில். திதி தசமி திதி தேய்பிறை, யோகம் சூலம், கரணம் பத்தரை. இன்று சந்திராஷ்டமம் மீனராசிக்கு. இன்றைய நல்ல நேரங்கள் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராகு காலங்கள் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய வாரசூலை வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேச ராசிக்கு இன்று வளர்ச்சியான நாள், நன்மை பயக்கும் நாளாக ஒன்று. தொலைதூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று அனுகூலமான நாள். ரிஷபராசிக்கு மேன்மை உண்டு, இறையருள் உண்டு. இன்று உங்களுக்கு முக்கிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டியது நாளாக இருக்கின்றன. வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டும். போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசி நேர்மைக்கு கிடைக்கும் பரிசாக இன்று பல உண்மைகள் உங்களுக்கு வந்து சேர உள்ளன. இன்று வளர்ச்சியான நாள், அற்புதமான நாள். கடகராசிக்கு லாபகரமான நாள். தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் உண்டு. சொத்து சேர்க்கைகள் பற்றி சிந்தனைகள் வருகின்ற நாள். சிம்ம ராசிக்கு பயணம் உண்டு, வெற்றி கிளிப்பு உண்டு, சுப தகவல்கள் வருகின்ற நாளாக ஒன்று, மகிழ்ச்சியான நாள். கன்னிராசிக்கு பொருளாதார உயர்வு ஏற்படுகின்றன. குடும்பம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகம் சிந்திக்க வேண்டிய நாளாக உண்டு. துலாம் ராசி ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மனபயம் ஏற்பட வாய்ப்புண்டு. மற்றவர்களுக்கு அனைவருக்கும் அனுகூலமாக நாளாக இன்று மாறுகின்றன. விருச்சிக ராசி இன்று போட்டியில் வெற்றி பெறுகின்ற நாளாக ஒன்று, அனுகூலமான நாள். இன்று முதலீடு செய்ய தகுந்த நாளாக உள்ளன. தனுசு ராசி வெற்றி கொடிகாட்டும் நாளாக ஒன்று. இன்று அற்புதமான நாள், முயற்சிகள் செய்ய வேண்டிய நாளாக ஒன்று. இன்று உங்களுக்கு இறையருள் உண்டு. மகரம் பாசம் நேசம் அன்பு அதிகரிக்கின்ற நாள். தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் ஒன்று. பொதுவாக இன்று உங்கள் சந்திரன் உங்கள் ராசிக்கு 11இல் போவதால் வெற்றி உண்டு. கும்பராசிக்கு மன தெளிவுகள் ஒன்று, வளர்ச்சிகரமாக ஒன்று, அற்புதமான நாள். மீனராசி இன்று ஒரு சிலருக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் இறை அருள் மட்டும் வேண்டும். மற்றவர்கள் முக்கியமான விஷயங்கள் தவிர்க்க வேண்டிய நாள். ஆன்மீக பரிகாரங்கள் இன்றைய திருமால்புரம் மணிகண்டேஸ்வரர் கோயில் வம்பு வழக்குகள் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு விதிவிலக்காக அமையும் அற்புத திருக்கோயில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.